நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டு பல்லுங்க பெருங்கூட்டான கிர் மாடு. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நாளில் கன்று ஈனுங்க. கிரு காலை சேர்த்தப்பட்டிருக்குதுங்க. தலையீத்துங்க, ரெண்டு பல்லு தானுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. நீங்கள் மடி காம்பு எங்கே தொட்டு எங்கே நீவிங்கனாலும் உடம்புல எங்கே நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப சாதுவாக இருக்குங்க. ரொம்ப கைப்பழக்கத்தில் வளர்ந்த மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. இதனுடைய தாய் வந்து நேரம் ஏ ஏழு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. காலையில் ஏழு, சாயந்தரம் ஏழு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த இந்த மாடுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. நல்லா மடிகால் சுத்தம்ங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. நாம் எல்லாமே வந்து பார்த்துட்டு நாலு காம்பில் பால் வர்றது, மாடு குணமாக இருக்கிறது, எல்லாம் சுழி சுத்தமாக இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம பதிவாக போடுறோமுங்க. நல்ல மாடாக வேணும், ரெண்டு பல்லில் நல்ல குணமான மாடாக வேணும். இன்னும் நாலு பல், ஆறு பல், எட்டு பல் ஆகும்போது மாடு நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக வந்துடுங்க. நல்ல சைஸில் நல்ல பெருங்கூட்டான மாடாக இருக்குது. நல்ல கறவை இருக்கிற மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணமான மாடு, கிர் மாடு வேணும், நல்ல சாதுவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட நாட்டு மாடுகள், சினை மாடுகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது, சினை எருமைகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகளில் எருமைகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அதனுண்டான விளக்கத்தையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. நேரில் வரும்போது அந்த மாடுகள் இருக்குதா எருமை இருக்குதான்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துக்கோங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.